நீலாஞ்சன சமாபாசாம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம்.
Shri Sakthi YouTube channel நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வருகின்ற நிகழும் மங்களகரமான சார்வரி வருஷம் மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது ஞாயிறு அன்று அதிகாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு சனி பகவானானவர் தனுர் ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார். அவர் மகர ராசியில் வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை மகர ராசியில் ஆட்சி செய்வார். அவரை இந்த பெயர்ச்சி பலன்களை நாம் ஒவ்வொரு ராசிக்கும் விரிவாக பார்ப்போமா? சக்தி யூடியூப் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா எங்களுடைய சக்தி யூடியூப்பில் என்னென்ன புது புதுசாக போடுறோமோ, யூடியூப் சேனல் புது புது ஆன்மீகம் தொடர்பாக ஜோதிடம் தொடர்பாக போடுறோமோ அது எல்லாம் உங்களுக்கு உடனே உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.
யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம இதுவரை மகர ராசிக்கு வரலும் சனி பெயர்ச்சி பலன்களை பார்த்தோம். இப்போ நாம பார்க்க போறது கும்பராசிக்கு இந்த மாறுகின்ற சனி பகவான் என்னென்ன நற்பலன்களை தரப்போறாரு அப்படின்றத பார்க்க போறோம். இப்போ பொறுத்தளவுக்கு வருகின்ற இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அதிகாலை ஐந்து மணி இருபத்தி மூணு நிமிடத்திற்கு உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் தனுர் ராசியிலிருந்து உத்திராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசிக்கு சனி பகவான் மாறுகிறார். இந்த மாறுற சனி பகவானை பொறுத்தளவுக்கு அவர் கும்பராசிக்கு என்ன பலன் தரப்போறான்னு பார்க்க போறோம். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் அவரே அதிபதி. இதுவே ஒரு பெரிய விசேஷமானது. அந்த அதிபதி அவருடைய வீட்டுக்கே வரும் பொழுது நல்ல காரியங்களை மட்டும்தான் செய்வார். இதை தவிர அவருக்கு ரெண்டுக்கும் பதினொன்னுக்கும் உடைய குரு பகவானும் நீச்ச நிலையை அடைந்து அவரும் மகரத்திலேயே இருக்கிறாங்க. இந்த இருக்கிறது சிறப்பா அப்படின்னா கண்டிப்பா சிறப்புன்னே சொல்லலாம். ஒண்ணு, இது என்ன சாமி இதே மாதிரி சொல்றீங்களே அப்படின்னாக்கா விரய சனியாச்சே அப்படின்னு சொல்றவங்களுக்கு விரயமாகும், சுப விரயங்கள் ஆகும். சுப விரயங்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னாக்க பையனுடைய ஹையர் எஜுகேஷன் ஒண்ணு, அடுத்தது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய நிகழ்வுகள், அதுக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னாக்க திருமண நிகழ்வுகள், இத மாதிரி சுப விரயங்கள் தான் ஆகும். எப்பொழுதுமே சனி பகவானானவர் அவருடைய வீட்டுக்கு என்னைக்குமே கெடுதல் செய்ய மாட்டார். இப்ப அவருடைய இன்னொரு வீட்டுக்கு போறாரு. அவர் அவர் மட்டும் தனிச்சு இல்லாம மீட்கப்பட்ட குருவோடையும் இருக்கிறாரு. அதோட இதுல ஒரு என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ரெண்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கும்பராசிக்கு மீனம், அந்த மீனத்துடைய அதிபதியும் பன்னெண்டுலேயே இருக்கிறாரு. அப்ப இதுவரை திருமணம் தடைகள் தாமதம் ஏற்படுத்தினவங்களுக்கு குடும்பத்தை அமைச்சு கொடுக்கிற வாய்ப்புகள் மிக அதிகம். நம்ம ரெண்டாம் இடம் எப்போதுமே என்ன சொல்லுவோம், வாக்கு, தனம், குடும்பம். இதே போல பொருளாதாரத்துல சிக்கல்ல இருந்தவங்களுக்கு அந்த சிக்கல்கள் விடுபடக்கூடிய நேரமா கண்டிப்பா இது நேரம்னு சொல்லலாம். இந்த சனி பகவானுக்கு மூணு விசேஷ பார்வைகள் இருக்கு. அந்த மூணு விசேஷ பார்வைகள் அப்படின்றது மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை. கும்பராசிக்கு பனிரெண்டில் உட்கார்ந்து இருக்கிற சனி பகவான் மூணாம் பார்வையாக மீனத்தை பார்க்கிறாரு. இது கும்பராசிக்கு ரெண்டாம் இடம். அதே போல கும்பராசிக்கு பன்னெண்டுல உட்கார்ந்து இருக்கிற சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு. இதுவும் சிறப்பா அப்படின்னாக்க இதுவும் சிறப்புன்னு சொல்லலாம். அதே போல துலாத்தை பத்தாம் பார்வையா பார்க்கிறாரு. இப்ப இந்த பார்வை பலன்கள் என்னென்ன தரப்போகுது அப்படின்றத நம்மளுடைய வைத்திய ஐயா சொல்லுவாங்க.
ஐயா வணக்கம். அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க ஸ்தான பலத்தை எல்லாம். இப்போ நம்ம சனி வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. கும்பராசிக்கு பன்னெண்டாம் இடமான மகரத்துக்கு வர்றாரு. மகரமும் சனியோட ஆட்சி வீடாவே இருக்குது. அதனால அவங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். அது இல்லாம நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாம் இடத்ததிபதி பதினொன்றாம் இடம் லாபஸ்தானாதிபதியோடவும் சேர்ந்து இருக்க போறாரு. அதனால அவங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களையே கொடுக்க போறாரு. மூன்றாம் பார்வையை அவர் ரெண்டாம் இடத்தை பார்க்க போறாரு. அதனால அவங்களுக்கு பொருள் வரவு இருக்கும். நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் சுப செலவுகள் ஆஹ் ஜாஸ்தியாகும். ரெண்டாம் இடத்து தனம் வரும். அதே மாதிரி வாக்கு, அதுல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாக்கு ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்தாச்சுதுன்னா இவங்களால அதை டைம்க்கு செய்யறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆஹ் அந்த அதனால வாக்கு கொடுக்கறதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருக்கும் ஜாமீன் கொடுக்கறது அந்த மாதிரி போடுறது அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள்ல அவங்க தவிர்த்துக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆஹ் மற்றபடியா இவங்களோட குடும்பம், அது குடும்பம் பெருகிறதுக்கான சுப செலவுகள், திருமணம், குழந்தைகளோட திருமணம் நடக்கிறது, அவங்களோட திருமணம் நடக்கிறது, கும்பராசி நேயர்களுக்கு திருமணம் நடக்கிறது, இவங்க இத மாதிரி சுப செலவுகள் அவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாகும். அதே மாதிரி பணமா மாத்திக்கிற மாதிரி பொருட்கள், அதாவது கோல்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்து வாங்குவாங்க. வாங்கி சேர்க்கறதுக்கான பணம் வரும். ஆனா அதை செலவு பண்ணி ஆஹ் இதான் தங்கம் வெள்ளி அந்த மாதிரி இது பண்ணி வச்சுப்பாங்க. அந்த மாதிரி செலவுகள் இப்ப ரொம்ப பண்ணுவாங்க. ஆஹ் இந்த ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால இவங்க அந்த செலவுகள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியா பண்ணுவாங்க. அதுல முதலீடு செஞ்சு இது பண்ணுவாங்க. இப்போ ஆறாம் இடத்தை பாக்குறது, கும்பராசிக்கு ஆறாம் இடத்தையும் சனி பாக்குறாரு. குருவோட இணைந்து ரெண்டு பதினொன்று தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியுமான ஆஹ் குரு, தனக்காரகனான குருவோட இணைந்து ஆறாம் இடத்தை பாக்குறாரு. இத பத்தி சம்பத் ஐயா விளக்குவாங்க.
ஐயா, அற்புதமான விஷயத்த சொன்னீங்க. அதாவது சனி கும்பராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்ற ஒரு பதட்டம் இருக்கும். ஆனா கும்பராசியின் அதிபதியே அந்த ராசிக்கு ஒருபோதும் கெடுதல் செய்ய மாட்டான். இது வந்து ஜோதிட வழக்கு. அப்படி இருக்கும்போது கும்பராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில, அதாவது அந்த இடத்த வந்து பெண் சனி அப்படின்னு சொல்லுவோம். கும்பத்தை ஆண் சனின்னும் மகரத்தை பெண் சனின்னும் சொல்லுவோம். அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக வந்து ஐ மீன் இவர் சனி பகவான் வந்து அமர்ந்து இந்த கும்பராசிக்கு ரெண்டு பதினொன்னின் அதிபதியோட சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகம் பெற்ற குருவோடு இருந்து இந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு நிறைய பணம் வரக்கூடியதாகவும் ரெண்டாம் இடம் அதற்கு அபிவிருத்தி ஆகக்கூடிய வாய்ப்புகளும் மிகவும் நல்லபடியாக இருக்கும். குடும்பம் நல்லபடியாக இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல சயன போகஸ்தானத்துல போய் சேர்ந்து சந்தோஷத்துல இருக்கான், அவனே வந்து அந்த ராசிக்கு அதிபதி அப்படின்றதெல்லாம் நல்லபடியா விளக்கினீங்க. இப்போ இந்த சனியினுடைய பார்வை ஏழாம் பார்வை, அதாவது சம சப்தம பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய நூத்தி எண்பது டிகிரிக்கு உண்டான பார்வை வந்து கடக ராசியில விழுது. இந்த கடக ராசி கும்பராசிக்கு வந்து ஆறாம் இடமா போகுது, சந்திரனுடைய ஆட்சி வீடாவும் போகுது. இந்த ஆறாம் இடத்தை வந்து பார்க்கறதுனால, சனியும் குருவும் பார்க்கறதுனால இவர்களுக்கு ஆறாம் இடத்திற்கு உண்டான நோய், எதிர்ப்பு, பகை இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து எந்த ஒரு இடத்துலையும் இவர்கள் வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர இவங்க சனி ஆறாம் இடத்தை பார்ப்பதினால் இவங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளோட சில மன பிரச்சனைகள் வரும். அவர்கள் வந்து சரியாக இந்த அவர்களுடைய வேலையை செய்து முடிக்க மாட்டார்கள். ஆனால் இவர்கள் வந்து ஒரு நம்பிக்கையான தொழிலாளியாக வந்து அந்த கம்பெனிக்கோ ஆர்கனைசேஷனுக்கோ இருப்பார்கள். நேர்மையானவர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனியினுடைய வீட்டில் பிறந்தவங்க, அதனால வந்து நியாய தர்மத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்.
இதை தவிர பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தில் போய் அவர் சனி பார்க்கறதுனாலையும் கூடவே வந்து நீச்சபங்க ராஜயோகம் பெற்ற குரு பார்க்கறதுனாலையும் இவர்களுக்கு எதிராக யார் பகையாளியாக இருந்து இவர்கள் மேல் எந்த சூழ்ச்சி செய்தாலும் இவர்கள் வெற்றி வாகை சூடி வருவார்கள். ஏன்னா இந்த சனியை பார்த்தீங்களே ஆனால் இவர் வந்து ஏழாம் பார்வையா எந்த இடத்த பார்க்கிறாரோ அந்த இடம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகக்கூடும். அதனால வந்து அந்த இடத்துல வந்து அந்த இடத்தினுடைய செய்கைகள் எல்லாவற்றையும் அவர் நிச்சயமாக செஞ்சு முடிப்பார். இவர் வந்து இவங்க வந்து ஒரு விஷயத்தை எடுத்து செய்யணும், யார் கூடயாவது போட்டி போற போட்டி போடுறாங்க அப்படின்னும் போது நிச்சயமாக அந்த போட்டி எல்லாமே வந்து இவர்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர கடன் சிலது வாங்குவாங்க. ஏன்னா ஆறாம் இடத்தினுடைய வேலை அது, அதாவது கடன் வாங்குதல்ன்றது. அந்த கடன் வாங்கினாலும் பன்னெண்டாம் இடத்தில் இருந்து குருவோட சம்பந்தப்படுறதுனால சுப செலவுக்காக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர பார்த்தீங்களேயானால் மூன்றாம் இடம் பார்வையாக இந்த கும்பராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால் குடும்பத்தின் மூலியமாக நல்ல சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்களில். இதை தவிர குரு பார்க்கறதுனால குருவும் இருக்கிறதுனாலையும் சுப செலவுகள் மட்டுமே வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவங்க வந்து கடன் வாங்குறது வந்து படிப்புக்காக இருக்கலாம், வீடு கட்டுறதுக்காக இருக்கலாம், இல்லை கார் அந்த மாதிரியான தன்னுடைய படாடோபங்களை ஏற்றுவதற்காக இருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து சுப செலவுகளாகவே கருதப்படும். ஏன்னா வீட்டில் ஒரு அடிஷ்னல் திங் வர்றதுனால சுப செலவுகளாகவே கருதப்படும். அதனால வந்து தன்னுடைய நிலைமை வந்து நிச்சயமாக ஏறும். தாயினுடைய உடல் நிலையில சிறு கவனம் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ஏன்னா சந்திரனோட வீட்டையே பார்க்கிறாரு இவரு. அதனால கொஞ்சம் தாயினோட உடல் நிலையில கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இதை தவிர அவருடைய கும்பராசிக்காரர்களுடைய உடல் நிலையிலையும் சிறிது கவனம் கவனம் வந்து இருக்கணும். ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்ணி ஒழுங்கா வந்து சாப்பிட்டு கரெக்ட் டயத்துக்கு சாப்பிட்டு, சாப்பாடு வந்து நேரம் தவறி சாப்பிட்றதுனாலையும் நிறைய பிரச்சனை, அஜீரண கோளாறு. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால அஜீரண கோளாறு இந்த மாதிரியான கஷ்டங்கள் வரக்கூடிய விஷயங்கள் உண்டு. இதை தவிர சனியின் பார்வை இருப்பதனால் வெளியேற்றக்கூடிய மல ஜலங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால் எலும்பு சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து ஒழுங்கான சாப்பாடு, ஒரு முப்பதுல இருந்து ஐம்பது நிமிஷம் வா உடை உடற்பயிற்சி இதெல்லாம் ஒழுங்காக இருந்ததேயானால் இந்த காலகட்டங்களில் நிச்சயமாக நன்றாக இருக்கும். இதை தவிர சனி தன்னுடைய பத்தாவது பார்வையாக துலாத்தை பார்க்கிறார். அது வந்து கும்பத்திற்கு ஒன்பதாம் இடம். இந்த கும்பத்திற்கு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதினால் என்னென்ன பலன்கள் உண்டாகும் அப்படின்னு ஐயா சக்தி சோமையா ஐயா சொல்லுவாங்க.
நம்முடைய தென் தென் திருவள்ளூர் சம்பத் ஐயங்கார் அவர்கள் ஆறாம் இடத்தை பற்றி ரொம்ப விவரமாகவும் விளக்கமாகவும் விரிவாகவும் ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க. இப்போ இந்த சனி பகவான் வந்து அதாவது அவர் கும்பராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல இருந்து பத்தாம் பார்வையாக கும்பராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதனால் மேல் படிப்பு படிக்கக்கூடியவர்கள் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல வெளிநாடு தொழில் தொழில் நிமித்தமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலம் இது. தகப்பனார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஒன்பதாம் இடம். இந்த ஒன்பதாம் இடத்துல இதே துலா துலாத்துல வந்து சனி உச்சம் பெறாரு. அந்த உச்சம் பெறக்கூடிய ஸ்தானத்தை அவரே பார்க்கிறாரு. அவரே பார்க்கிறதுனால இந்த தகப்பனாருடைய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்துல நல்லா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். தகப்பனாரால் லாபம் அடையக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால இந்த ஏழரை நாட்டு சனியாக இருந்த போதிலும் விரய சனியாக இருந்த போதிலும் சுப விரயங்களாகவே ஆக்கி அவங்களுக்கு வந்து நல்ல நன்மைகளையே தருவார்னு சொல்றேன். இனி இதை பற்றி நம்மளுடைய சுதாகர் ஐயா சாரி ஹரிஹர சர்மா ஐயா அவர்கள் சொல்லுவார்கள்.
ஐயா பிரமாதமா சொன்னீங்க ஐயா, பிரமாதமா சொன்னீங்க ஐயா. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கும்பராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உள்ள சனி பகவான ஞானக்காரகனான கேது மூணாம் பார்வையா பார்க்கிறாரு. இந்த கும்பராசிக்காரங்க ரொம்ப நாளா குலதெய்வ வழிபாடுக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த குலதெய்வ வழிபாடுக்கு போறவங்களுக்கு அதற்கு உண்டான வாய்ப்புகளை இந்த மாறின சனி பகவான் கும்பராசிக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. இதை தவிர தீர்த்த யாத்திரை, இந்த தீர்த்த யாத்திரை அப்படின்னாக்க வயதுக்கான காலகட்டங்கள்ல எல்லா கோயிலையும் தரிசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே போல நூத்தி எட்டு திவ்ய தேசியங்களை தரிசிக்கணும்னு நினைக்கிறவங்க, நவகிரக கஷேத்திரங்களை தரிசிக்கணும்னு நினைக்கிறவங்க, அதே போல நம்மளுடைய கங்கோத்ரி, யமுனோத்ரி, பத்ரிநாத், கேதார் இதை மாதிரி உள்ள இடங்களுக்கு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கேது பகவான் மூணாம் பார்வையா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அதற்கு உண்டான வாய்ப்புகளையும் கொடுப்பாரு. அதை தவிர ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை கேது பார்க்கறதுனால வெளிநாடுகள்ல உள்ள கோயில்களையும் பார்க்கறதுக்கு வாய்ப்புகளையும் கொடுப்பாரு. அதே போல உயர்கல்வி எக்ஸாமான காம்படிட்டிவ் எக்ஸாமான ஐஐடி, ஜேஇஇ இதை மாதிரி நீட்டு போன்ற எக்ஸாம் எழுதுறவங்களுக்கு அதற்குண்டான வாய்ப்புகளையும் கொடுத்து அவங்க விரும்பின கல்லூரியில அவங்க விரும்பின பிரிவை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகளை கொடுப்பாரு.
அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க அந்த பனிரெண்டாம் இடத்துல உள்ள குரு ராகுவ நீச்சமடைஞ்ச ராகுவ பார்க்கிறாரு. நீச்சனை நீச்சன் பார்க்கும் பொழுது நீச்சபங்க ராஜயோகம் ஏற்படுத்தி சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சந்தான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் கொடுப்பாரு. இந்த ராசிக்கு பன்னெண்டுல இருக்கிற குரு சனியும் நீச்ச பங்கம் அடைஞ்சு அப்ப இந்த சனி பெயர்ச்சி அப்படின்ற பொறுத்தளவுக்கு கும்பராசிகளுக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க. இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள்ல குரு பகவான் ரெண்டு முறை மாறுறாரு. அந்த ரெண்டு முறை மாறும் பொழுது என்ன ஆயிடுறாரு அப்படின்னாக்க சனி பகவான் தனித்து இருக்கிறாரு. தனித்து இருக்கும் பொழுது அவருடைய பார்வை பலம் என்ன அப்படின்றத நம்ம ஐயா வைத்தீஸ்வரன் ஐயா சொல்லுவாங்க.
ஐயா அருமையா சொன்னீங்க, ரொம்ப விளக்கமா தெளிவா சொன்னீங்க. இப்போ சனி தனித்து இருக்கும் போது, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பர் மாதத்திற்கு மேல இங்க சனி வந்து தனித்திருப்பாரு, குரு பயிற்சியாகி கும்பத்துக்கே போயிடுவாரு, ராசிக்கே போயிடுவாரு. இந்த காலகட்டங்கள்ல ஆஹ் சனி தனித்து இருக்கிறதுனாலையும் அவங்களுக்கு வந்து குரு வந்து அவர் அவங்களோட ராசிக்கே போறதுனாலையும் உங்களுக்கு நல்ல பலன்களே நடக்கும். இவங்க வந்து அந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் ஆஹ் இவங்களோட பொறுமை கொஞ்சம் ஜாஸ்தியா ஆஹ் தேவைப்படும். ஏன்னா இவங்க கொஞ்சம் பதட்டமா இருப்பாங்க. அதை வந்து சமாதானமா எந்த விஷயத்தையும் பெரியவங்களோட கலந்து ஆலோசிச்சு செஞ்சாங்கன்னா நல்ல சிறப்பா செஞ்சிடுவாங்க. அந்த டைம்ல இவங்க இந்த சனி தனித்திருக்கிற காலங்கள்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நவம்பர் மாதத்துக்கு மேல அடுத்த சனி பெயர்ச்சி வரைக்கும் இவங்க வந்து கொஞ்சம் பெரியவங்களோட ஆலோசனை எல்லாம் கேட்டு ஆஹ் அதுபடி எல்லா விஷயத்தையும் அணுகுனாங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பா அமையும். அதே மாதிரி இவங்க வந்து ஆஹ் ஆறாம் இடத்தை பாக்குறதுனால இவங்க வந்து கடன் அந்த நவம்பர் மா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு நவம்பர் மாத மாதத்திற்கு பிறகு இவங்க வந்து கொஞ்சம் கடன் வாங்குறதுக்காக கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்களோட கடன் லோன் ப்ராசஸிங் எல்லாம் கொஞ்சம் லேட் ஆகி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனா கிடைக்கும், ஆனா கொஞ்சம் டைம் ஆகி கிடைக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரலுக்கு மேல கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அந்த டைம் எடுத்துக்கும். அதே மாதிரி இவங்களோட செலவுகள் சுப செலவுகளா வர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். இவங்க கடன்லாம் வாங்கினா கூட சம்பத் ஐயங்கார் சொன்ன மாதிரி அவங்களோட இது எல்லாமே சுப செலவுகளா வர்றதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். ராசியாதிபதி ஆட்சியாவே இருக்கிறதுனால சுப செலவுகளா வர்றதுக்கு தான் அவங்களுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி மற்றவங்கள்ட்ட வேலை செய்யறவங்க வந்து கொஞ்சம் உடல் உழைப்பு ஜாஸ்தி போட வேண்டியது இருக்கும். அதுல வந்து அந்த நீங்க போடுற அளவுக்கு உங்களுக்கு வருமானம் இல்லைன்னு ஒரு மனக்குறை இருக்கும். ஆனாலும் அவங்க அது வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அதோட பலன் வந்து அடுத்த சனி பெயர்ச்சியில நீங்க பெரிய அளவுல ஒரு வருமா உங்களோட முன்னேற்றம் இருக்கும். அதனால இப்போ வந்து அதுக்கான முதலீடா இந்த உழைப்பை போட வேண்டியது இருக்கும். அதே மாதிரி ஆளுங்க வச்சு வேலை செய்யற தொழில் கூடங்கள் நடத்துறவங்களுக்கு வந்து வேலைக்காரங்கள் சரியா அமையாம கொஞ்சம் சிரமங்கள் இருக்கலாம். இனிமேல் உள்ள விஷயங்களை பத்தி சம்பத்தை வாங்க.
ஐயா அற்புதமா சொன்னீங்க. அதாவது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து தனித்த சனி பன்னெண்டாம் இடத்தில் இருந்து இருக்கும் பொழுது அதனுடைய செயல்பாடுகளைய மிகவும் அற்புதமாக ஐயா வைத்தீஸ்வரன் ஐயா சொன்னீங்க. அதை தவிர நம்ம ஹரிஹர சர்மா ஐயாவும் வந்து கேதுவனுடைய பார்வை சனிக்கு இருக்கும், அந்த சனிக்கு கேதுவனுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால ஆஹ் அவரே வந்து ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறதுனால, அதாவது கும்பத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறதுனாலையும் மூதாதையர்கள் இருந்த இடத்தை போய் பார்க்கறதும், ஆஹ் அதை தவிர வந்து தன்னுடைய ஆஹ் குலத்தின் வழிபாடு, குல வழிபாடுக்கு சென்று பார்ப்பதையும், கஷேத்ராடனம் போறதையும் இதை பத்தியெல்லாம் ரொம்ப நல்லாவே சொன்னாங்க. இப்ப பாத்தீங்களா, ஏனால் பன்னெண்டில் இருக்கக்கூடிய சனி தனித்து இருந்து நிச்சயமாக இந்த ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நவம்பருக்கு மேல மிகப்பெரிய யோகத்தை அள்ளி கொடுக்கும். அதாவது சனியை மந்தகன் அப்படின்னு சொன்னாலும் தன்னுடைய ராசிக்காரர்களுக்கு ஒருபோதும் அது கெடுதல் பண்ணாது. ஏன்னா தன்னுடைய ராசிக்காரர்களுக்கு கெடுதல் பண்ணக்கூடிய இதுவே கிடையாது. ஜோதிட சாஸ்திர பிரகாரம் வந்து எந்த ஒரு ராசிக்காரர்களுக்கும் அந்த ராசிநாதன் எப்பவுமே சுபர் அப்படின்றது தான் ஜோதிடம் சொல்றது. அதனால சனியை பொறுத்தவரையிலும் ஏழரை சனியாக தனித்து நின்றாலும் இந்த காலகட்டங்கள், அதாவது நவம்பர் இருபத்தி ஒண்ணுக்கு மேலே ஆஹ் குருவும் மாறி போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்களேயானால் சனி வந்து நிச்சயமாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளையும் செய்வார். ஆனால் மந்தகன் அப்படின்ற ஒரு காரணத்தினால சிறிது நேரம் எடுத்துக்கொள்வார். அந்த நல்லது வர்றதுக்கு வந்து சிறிது நேரம் பிடிக்கும், தவிர நிச்சயமாக அந்த நல்லது நடக்கும். அதனால வந்து எந்த ஒரு விஷயத்தையும் பயப்பட வேண்டாம். பொறுமையாக செயல்படுவது மிகவும் நல்லது. நேர்மையாக செயல்படுவது மிக மிக முக்கியம். அதனால இந்த காலகட்டங்கள்ல சனி மிகுந்த ஒரு யோகத்தை அளிக்க போகிறார் இந்த கும்பராசிக்கு. இப்போ பிறந்த ஜாதகத்தில் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஒருவேளை அவர்களுடைய தசாநாதனோ புக்திநாதனோ சரியான அமைப்பில் இல்லை என்றால் அவர்களுக்கு எந்த விதமான பரிகாரங்கள் செய்தால் இந்த சனி ஏழரை சனியானது அவர்களுக்கு வாரி கொடுக்கக்கூடிய ஏழரை சனியாக அமையும் அப்படின்னு நம்ம ஐயா சக்தி சோமையா கிட்ட கொஞ்சம் கேட்போம்.
தென் திருவள்ளூர் சம்பத் ஐயங்கார் அவர்கள் ரொம்ப தெளிவாக விவரமாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஏழரை சனி ஒன்றும் செய்யாது, ஏன்னா ராசிநாதன் அவரே இருப்பதனால் அப்படிங்கிறது ரொம்ப அருமையான கருத்து. இப்போ ஜாதக பிரகாரம் நடக்கக்கூடிய திசைகள்ல சரியில்லாத திசைகள் நடந்தால் அதனால விளைவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த சமயத்துல உங்களுக்கு ஏழரை சனி இருக்கிற காரணத்தினால அவரும் ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலையா போயிடும். அது காரணமாக நீங்க வந்து நம்ம நெல்லை மாவட்டத்துல தென்காசியில இருந்து ஆறு கிலோமீட்டர்ல இளத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கிறது. அங்க வந்து அறம் வளர்த்த நாயகி சமேத மதுநாத சுவாமி அப்படின்னு ஒரு தேவ ஆலயம் இருக்கிறது, சிவஸ்தலம். அந்த சிவஸ்தலத்துக்கு நீங்க போய் வழிபடணும். அது அதுக்கு என்ன காரணத்தினால அங்க வழிபட சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அக அகத்தீஸ்வரருக்கே வந்து அகத்தியருக்கு அகத்தியருக்கே சனி பிடிச்ச போது அவர் வந்து அந்த கோயில்ல இருந்து சிவனை நோக்கி வழிபட்டுட்டு இருந்தாரு. அந்த நேரம் வந்து சனி பகவானே அங்க வந்து காட்சி கொடுத்ததாக சொல்ல, சிவனை வணங்குறதுக்காக அந்த நேரம் அவரும் வந்திருந்ததாக. ஆனா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கல. ஏன்னா இவர் வந்து வேறொரு முகமா இருந்து வடக்கு நோக்கி அவரு வணங்கிட்டு இருக்காரு, இவர் தெற்கு முகமா வந்து இருக்காரு. அதனால வந்து அங்க தெற்கு தெற்கு முகமாக பார்த்த சனீஸ்வர பகவானாக வேற எங்கேயுமே இல்லாமல் அந்த தலத்துல மாத்திரம் இருக்காரு. அதனால அங்குள்ள குளத்துல வந்து நீராடி அங்க வந்து சனிக்கிழமை அன்னைக்கு அங்க இருக்கிற சனி பகவானுக்கு எண்ணெய் தீபம் சாற்றி எண்ணெய் அதாவது எண்ணெய் எண்ணெய் அபிஷேகம் செய்து சுவாமிக்கு அர்ச்சனைகள்லாம் செய்து சனீஸ்வர பகவானுக்கு வழிபட்டுட்டு வந்தா அவங்களுக்கு வரக்கூடிய தீமைகள்லாம் விலகி நன்மையாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து நோ அதாவது அவருக்கு வந்து முடவன் கிரகம்னு ஒரு பேர் உண்டு. அந்த முடவன் கிரகம்னா கால் வந்து அவருக்கு ஊனம் சனி பகவானுக்கு. அதனால ஊனமுற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யலாம். அதுல தானம், அதாவது வஸ்திர தானம் அளிக்கலாம், குடை தானம் அளிக்கலாம், டெய்லி ஒரு பிள்ளையாரை வணங்கலாம், சனிக்கிழமை அன்னைக்கு சனீஸ்வரனையும் வணங்கி ஆஞ்சநேயரையும் வணங்கலாம். இந்த மாதிரிலாம் வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனியினுடைய காலத்துல வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கி நன்மையாக அமையும்னு சொல்லி முடிக்கிறார். இனி தென் திருவள்ளூர் சம்பத் ஐயங்கார் அவர்கள் விவரமா சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமா சொன்னீங்க. இந்த இது அதாவது ஏழரை சனியினுடைய பலன்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் போகுமேயானால் இந்த பரிகாரங்களை செய்தால் கண்டிப்பாக நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கக்கூடும் அப்படின்றத ரொம்ப அற்புதமா சொன்னீங்க. இதை தவிர இந்த ஏழரை சனி காலத்தில் வந்து இந்த ராமாயணம், மகாபாரதம் அப்படின்ற புராண இதிகாசங்களை படிக்கிறதும், தேவாரம், திருவாசகம் போன்ற நூல்களை படிப்பதும், நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தினமும் வாசிப்பதும், விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுவதும், இந்த மாதிரியான விஷயங்கள் டெய்லி வந்து வீட்டில் ஒலிச்சிட்டு வந்தா சனியினுடைய பிரச்சனைகள் எந்த ஒரு விஷயத்திற்கும் வராது அப்படின்னு சொல்லி அந்த நம்பிக்கையோட நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டங்கள் மிகவும் மகத்துவமான ஏழரை சனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லி நிச்சயமாக ஒரு நல்ல காலமாகவே இந்த சனியினுடைய பெயர்ச்சி அமையும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி.
சக்தி யூடியூப் சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும். அந்த பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா எங்களுடைய சக்தி யூடியூப்பில் என்னென்ன புது புதுசாக போடுறோமோ, யூடியூப் சேனல் புது புது ஆன்மீகம் தொடர்பாக ஜோதிடம் தொடர்பாக போடுறோமோ அது எல்லாம் உங்களுக்கு உடனே உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட இல்லாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களோட உறவினர்களுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி.